என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தசமபாகம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு அது கட்டளையாக அது நியமிக்கப்படவில்லை. நாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பல உபதேசிகள் இன்று போதித்து வருகிறார்கள். ஆனால் தசமபாகம் நாம் கொடுக்க வேண்டுமா? ஆபிரகாமை பாருங்கள், அவர் நியாயப்பிரமாணத்துக்கு முந்தி வாழ்ந்தவர். தேவன் அவரை அழைத்தார். ஆபிரகாமே, நீ தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் அவருக்கு சொல்லவில்லை. ஆனால் தேவனோடு அவர் ஒரு உடன்படிக்கை செய்து தனக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு அவர் தசமபாகம் கொடுத்தார் என்று ஆதியாகமம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. யாக்கோபை தேவன் வானத்தின் வாசல் எனப்பட்ட பெத்தேலில் சந்தித்த பொழுது, அவன் ராக்கால தரிசனத்தில் தேவன் அவனோடு பேசின பொழுது, நான் உன் முற்பிதாக்களின் தெய்வம், ஆபிரகாம் ஈசாக்கின் தெய்வம் என்று யாக்கோபோடு அவர் பேசின பொழுது, நீ எனக்கு தசமபாகம் தர வேண்டும் என்று யாக்கோபோடு அவர் சொல்லவில்லை. யாக்கோபு தேவனோடு சொன்னான், ஆண்டவரே, நான் செல்லும் இடத்தில் என்னை காப்பாற்றி என்னை ஆசீர்வதித்து நீர் வந்தான் இந்த இடத்துக்கு திரும்ப நான் ஒரு குறைவில்லாமல் நான் ஆசீர்வாதத்தோடு வருவதாக இருந்தால் நான் உமக்கு ஒரு பொருத்தனை செய்கிறேன், எனக்கு உண்டான எல்லாவற்றிலும் நான் உமக்கு தசமபாகம் கொடுப்பேன் என்று அவன் ஒரு பொருத்தனை செய்தான். ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தார். அவருடைய பேரப்பிள்ளையாகிய யாக்கோபு தசமபாகம் கொடுத்தார். இவர்கள் இருவரும் மிகவும் ஆசீர்வாதத்தோடு தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். யாக்கோபு தேவனுடைய பிரபு என்கிற இஸ்ரவேல் என்று தேவனால் அழைக்கப்பட்டார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டார். இப்படி இருக்கும் பொழுது நாம் தசமபாகம் கொடுக்க வேண்டாம் என்று நாம் இன்றைக்கு போதித்து வந்தால், முதலாவது யார் இதை போதிக்கிறார்கள் என்றால், பிசினித்தனம் பண்ணியும் ஒன்றுமில்லாமல் போவாரும் உண்டு, வாரி இறைத்தும் விருத்தி அடைவார் உண்டு. கொடுக்க ஏற்கனவே அவர்களுக்கு மனது கிடையாது. ஊழியத்திற்கோ சபைக்கோ தேவனுக்கோ கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் இப்படி ஒரு உபதேசத்தை தூக்கி கொண்டு அவர்கள் திரிவார்கள். சரி, தசமபாகம் கொடுக்க வேண்டும். மல்கியா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி. பழைய ஏற்பாட்டில் 12 கோத்திரங்களில் லேவி கோத்திரத்தை தேவன் தனக்காக ஊழியத்திற்கு பிரித்தெடுத்தார். அவர்களுக்கு விவசாயமோ தொழிலோ செய்ய முடியாது. அவர்கள் எப்போதும் தேவனுக்காக ஊழியம் செய்ய வேண்டும். ஆனபடியினால் அந்த குடும்பங்களை போஷிப்பிக்கும்படி காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் தேவன் நியமித்தார். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலும் கர்த்தராகிய இயேசு தனக்காக ஊழியம் செய்யும்படி அவர் விசேஷமாக அழைக்கிறார். ஊழியக்காரனுக்கு ஊழியத்தினால் பிழைப்பு உண்டாகும்படி என்று வேதம் சொல்லுகிறது.
பழைய ஏற்பாட்டிலே ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகத்தை கொண்டு வர சொன்ன தேவன் பரலோக ஆகாரத்தை, பரலோக மன்னாவை ஜெபித்து உபவாசித்து தேவனோடு நடந்து தன்னுடைய மந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஊழியக்காரனுக்கு தசமபாகத்தை கொடுக்க வேண்டியது ஆவியானவருடைய சிந்தையில் அது சரிதான். அப்படி அந்த ஒரு சிறிய ஒரு சபையை விசுவாசிகளாகிய நாம் தசமபாகத்தினால் தாங்கும் பொழுது நிச்சயமாக தேவன் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, நீயோ கடன் வாங்குவதில்லை, நீ கடன் கொடுக்கிறவனாக இருப்பாய். இன்றைக்கு அநேக போதகர்கள் கூட கடன் வாங்கி சபையை கட்டுகிறார்கள். ஆனால் நாம் நன்றாக ஜெபித்து பார்த்தோமானால் கடன் வாங்கிதான் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் பைபிளில் எங்கும் பார்க்க முடியாது. தேவன் அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அற்புதமாக அவர் செய்து வருகிறார். ஆனபடியினாலே கடன் வாங்கி நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கர்த்தருக்கு மனப்பூர்வமாக தசம பாகத்தை கொடுப்போமானால் தேவன் நம்மை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நாம் எங்கே கொடுக்க வேண்டும்? நம்முடைய ஆவிக்குரிய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய, திருவிருந்து எடுக்கக்கூடிய நம்முடைய ஸ்தல சபையிலே நாம் செல்லக்கூடிய சபைக்கு நாம் அதை கொடுக்க வேண்டும். விதவைகளுக்கு கொடுக்கலாம், நோயுற்றோருக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம், அதை பகிர்ந்து கொடுக்கலாம். அது கர்த்தரிடத்தில் ஜெபித்து கொடுக்கலாம். மற்றபடி நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியூரிலே இருக்கிறீர்கள், நீங்கள் செல்லும் இடத்திற்கு அந்த தசம பாகத்தை கொடுங்கள். கர்த்தர் ஏவினால் உங்களுடைய சொந்த சபைக்கு நீங்கள் காணிக்கைகளை அனுப்புங்கள். தசம பாகத்தை நீங்கள் ஆவிக்குரிய காரியத்திலே எங்கே இருந்து வருகிறீர்களோ அங்கே நீங்கள் செலுத்த வேண்டும் என்று என்னுடைய உள்ளத்தில் ஏவினபடி நான் உங்களோடு பேசுகிறேன் தேவனுடைய பிள்ளைகளை. ஆனபடியினால் தசம பாகம் என்பது அது ஆபிரகாமுடைய நாட்களிலே தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய அது நியாயப்பிரமாணத்துக்கும் தசம பாகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் எல்லாரும் அறிந்த அந்த கோல்கேட் என்கிற அந்த பர்பஸை நிறுவனர், அவர் சிறுவனாக இருந்த பொழுது அவர் தசமபாகம் கொடுத்துதான் அவர் படிப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டாராம். 10ல் 2 மடங்கு கொடுத்தார், 10ல் 3 மடங்கு கொடுத்தார். இப்பொழுது 10ல் 9 மடங்கு கர்த்தருக்கு கொடுக்கிறார். 10ல் 1 மடங்கு தான் இவர் தனக்கு லாபமாக எடுத்துக் கொள்ளுகிறார். அதனால் அவருக்கு எதுவும் குறைவு வந்து விட்டதா? தேவனுடைய பிள்ளைகளை நாம் கர்த்தரை விசுவாசித்தவரை சார்ந்து நடந்தோமானால் தேவன் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். உலக மனிதர்கள் கவலைப்படுவது போல, ஆசைப்படுவது போல, பொருளாசைப்படுவது போல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பிரயாசத்தையும் படிப்பையும் உங்களுடைய திறமையையும் வேலையையும் கொண்டு கர்த்தர் உங்களை நடத்தப் போவது இல்லை. உங்களை என்றைக்கு தன்னுடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டாரோ அவர் நாமத்தை உங்கள் மூலமாக மகிமைப்படுத்தும்படி நீங்கள் செய்வதெல்லாம் அவர் வாய்க்கச் செய்வார். அவர் வானத்தின் பலகணிகளை திறப்பார்.
சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். பொருளாதாரத்திலே கர்த்தருக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருந்தால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதிலே உண்மையுள்ளவராக இருப்பார். நீங்கள் அவர் நாமத்தில் எதை கேட்டாலும் கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வார். உங்கள் சட்டை பையில் 10 ரூபாய் இல்லை என்றாலும் நீங்கள் தேவனுக்கு பிரியமானவராக இந்த உலகத்தில் வாழ்ந்தால், நீங்கள் அந்த நிமிஷத்திலே எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்த ஆவியானவருக்குள் நீங்கள் காரியத்தை தீர்மானிக்கிறீர்களோ தேவன் அதை உடனே வாய்க்க செய்வார். ஆம் அன்பானவர்களே, நம்மிடத்தில் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்மிடத்தில் கிருபை இருக்கிறது. அந்த கிருபையினாலே தேவன் உங்களை நிறைவாக நடத்துவார். இந்த வருஷத்திலே உங்களுடைய கடன்களெல்லாம் அடைக்கப்படும். இனி நீங்கள் கடன் வாங்க நீங்கள் தீர்மானிக்க வேண்டாம். நீங்கள் தேவனோடு நீங்கள் நெருங்கி ஜீவிக்கும் பொழுது, அதிகமான நேரத்தை ஜெபத்தில் நீங்கள் கழிக்கும் பொழுது, கர்த்தரை வைராக்கியமாக நீங்கள் தேடும் பொழுது, அவருக்கு சித்தமானது என்னவென்று நீங்கள் ஆராய்ந்து வேதத்திலே அதை தியானிக்கும் பொழுது, மற்ற தேவ பிள்ளைகளை நீங்கள் நேசிக்கும் பொழுது தாராளமாக உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ பாடகர்கள் பிரபலமாவதை நாம் பார்க்கிறோம். அந்த பாடகர்கள் தன்னுடைய பாடல்கள் மூலமாக யூடியூப் வழியாக அதிகமான வருமானத்தை பெருக்க வேண்டும் என்றும், பல போதகர்கள் விசுவாசிகளுடைய எண்ணிக்கையை பெருக்க வேண்டும் என்றும், தன்னுடைய ஆலயத்தை பெரிதாக்க வேண்டும் என்றும் தான் அவர்கள் தீர்மானித்து ஓடுகிறார்களே ஒழிய, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைய வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக்க வேண்டும், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு தேசத்தை எச்சரிக்க வேண்டும், தேசத்தில் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்று இன்றைக்கு அநேகர் ஊழியம் செய்வது இல்லை. எனக்கு அன்பானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும், தேவனோடு முகமுகமாய் பேச வேண்டும், தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய முனைய வேண்டும், அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பிக்க வேண்டும். இன்றைக்கு எல்லா நாகரிகங்கள் வளர்ந்து விட்டது. நன்றாக உடுத்துகிறோம், நன்றாக பேசுகிறோம், நன்றாக பயணம் செய்கிறோம், ஆராதனை நடத்துகிறோம், ஆலயத்தை கட்டுகிறோம். ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே இருந்த அந்த அற்புதங்களும் அடையாளங்களும், மரித்தவர்கள் எழுந்ததும், குருடர்கள் பார்த்ததும், வியாதிகள் சுகமடைந்ததும், பிசாசுகள் ஓடியதும், அக்கினி இறங்கியதும் எங்கே? காரணம், நாம் தேவனை விட்டு சற்று விலகி நாம் ஊழியத்திலே பிஸியாகி விட்டோம். நாம் தேவனுடைய சமூகத்திலே உறுதியாய் தரித்திருந்தால் நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.
உபாகமத்தில் சொல்லப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும், ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களுக்குள் நிறைவேறும்படியாகவே அவர் கலாத்தியர் எழுதியப்பட்ட வார்த்தையின்படி மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை விலக்கி பரிசுத்தாவியினுடைய ஆசீர்வாதத்திற்குள்ளே தேவன் நம்மை கொண்டு வந்தார். அல்லேலூயா. உங்களை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கிறது போல, சாது சுந்தர் சிங்கை பார்த்தவர்கள் சொன்னார்கள் இயேசுவை போல் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் தேவ சாயலிலே ஜெபத்திலே அவரோடு அதிகமாக நீங்கள் தரித்திருக்கும் பொழுது இயேசுவை போலத்தான் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வீர்கள், அற்புதங்களை செய்வீர்கள். பெரிய மேடைகள் வேண்டாம், நீங்கள் வாழக்கூடிய இடத்தின் சுற்றுப்புறத்திலே கிராமத்திலே நீங்கள் இயேசுவை போல வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வியாதிப்பட்டவர்களை நீங்கள் எழுப்ப வேண்டும், அற்புதங்களை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய கையிலே பணத்தை வைத்துக்கொண்டு ஆயுதத்தை வைத்துக்கொண்டு அலைந்தார். அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுடைய குமாரன். அலைகள் அடங்கும், கடல் மேல் நடப்பார், 5 அப்பத்தை 5000 பேருக்கு கொடுப்பார். அவரோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு என்ன குறை? முதலாவது, சபை கூடி வருதலை விட்டு விடாதபடி கர்த்தரை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ளுவோம். உபவாசத்தோடு கர்த்தரை தேட கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளை நேசிக்க கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தருடைய வார்த்தையை நேசிக்க கற்றுக்கொள்ளுவோம். ஜெபம் செய்வதற்கு அதிக ஆசைப்படுவோம். மீதமுள்ளதை கர்த்தர் ஜெயமாக பார்த்து கொள்வார். இனி நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அதிகமாக தேவனை தேட வேண்டும், அவருடைய பாதத்தில் இருக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் ஏசப்பா விரும்புகிறார். மற்ற காரியமெல்லாம் வெற்றிகரமாக முடியும். இந்த வார்த்தையை கேட்ட உங்களை கர்த்தர் விசேஷமாக ஆசீர்வதிப்பாராக. தேவன் மேலும் எனக்கு வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை உங்களோடு பேச நான் ஆசைப்படுகிறேன். நமது இயேசு கிறிஸ்து ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.